நாங்கள் வந்து என் பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லாதனால வந்தேன். என் தங்கச்சி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தா. எனக்கு அம்மா இங்கே இருக்குதுங்கிற விஷயம் தெரியாது. என் பிள்ளை ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்த பிறகு என் பிள்ளை நல்லா சரியாயினான். அம்மா கைப்பட்டதுனால எனக்கு சரியாச்சு. எனக்கு பல சூழ்நிலையும் பல பிரச்சனைகளும் இருந்துச்சு. அது அம்மா இங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு அம்மா தீர்த்து கொடுத்தேன். அதனால் நான் அம்மாவை நம்பி வர்றேன். ஜெய் bhavani.
ஜெய் bhavani அம்மா வணக்கம். நான் வந்து இந்த செல்லை பார்த்து தான் இந்த வந்தேன். இந்த கோயிலுக்கு வந்ததில் வந்து நாங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கேன். என்னை சுற்றி நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 40 பேர்கிட்ட வர்றோம். எல்லாருமே வந்ததில் எங்களுக்கு ரொம்ப நல்லது நடந்திருக்கு. நினச்சோன்னே என் பையனை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரர் சரி பண்ணி கொடுத்துருக்காங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே நல்லது நடந்திருக்கு. எங்களுக்கு ஒரு தாய் வீடு கணக்கிட்ட நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம். எங்களுக்கு கேட்டோன்னே எல்லாமே கிடைக்கிது. எங்களுக்கு அம்மா எல்லா ஹெல்ப்பும் எங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் எங்களை கைவிடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் நாங்கள் சொல்லி சொல்லி எல்லாருமே ஒருத்தர் தெரிஞ்ச ஒருத்தர் எல்லாமே எங்களுக்கு நிறைய நடந்திருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நடந்திருக்கு. தங்கச்சி பையனுக்கு வந்து குடல் வாழ்வு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அம்மாவுக்கு அப்போ தடவி செஞ்சு சரி பண்ணோம். அம்மா கிட்ட சொல்லி சொன்னேன், சரியாயிட்டுன்னு சொன்னேன். ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நல்லா நடந்திருக்குது.